ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொது அறிவு பகுதியில் நம்ம வந்து பார்த்துடுவோம். கிரிகர் ஜோஹன் மெண்டல் எத்தாவரத்தில் சோதனை செய்தார்? பட்டாணி, பைசம் சட்டைவம். மனித இரத்தத்தின் வகைகளின் எண்ணிக்கை நான்கு. இருண்ட கண்டம் என அழைக்கப்படுவது ஆப்பிரிக்கா. இந்தியாவில் உள்ள வளமான மண் வகை வண்டல் மண். சமண சமயத்தை தோற்றுவித்தவர் மகாவீரர். ரீகண்ட அணைக்கட்டு அமைந்துள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்திய அரசியலமைப்பின் எட்டாவது பிரிவில் உள்ள மொழிகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு. இந்திய இராணுவத்தில் மிக உயர்ந்த பதவி ஃபீல்டு மார்ஷல். இந்தியாவின் மிகப்பெரிய மசூதி ஜும்மா மசூதி. இன்குலாப் ஜிந்தாபாத் என்று எழுதிய கவிஞர் முகமது இக்பால். இந்தியாவில் மத்திய உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ள இடம் சிம்லா. இந்திய மருத்துவத்தின் தந்தை தன்வந்திரி. வட்டமேசை மாநாடுகள் நடைபெற்ற இடம் லண்டன். இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை அமைந்துள்ள இடம் கோயலி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடுவோம். இந்தியாவில் உப்பு அதிகமாக உற்பத்தி செய்யப்படும் மாநிலம் குஜராத். சாந்தி நிகேதன் அமைந்துள்ள பல்கலைக்கழகம் விஸ்வபாரதி பல்கலைக்கழகம். லால் பகதூர் சாஸ்திரி சமாதியின் பெயர் விஜய்காட். தமிழ் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் தஞ்சாவூர். முற்காலத்தில் லெமூரியா கண்டம் என்று அழைக்கப்பட்ட பகுதி தமிழ்நாடு. இந்தியாவின் மிகப்பெரிய அருங்காட்சியகம் அமைந்துள்ள இடம் பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா. சீனாவிற்கு பயணம் மேற்கொண்ட முதல் இந்திய பிரதமர் யார் தெரியுமா? மொரார்ஜி தேசாய். விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த நாளான ஜனவரி பன்னிரெண்டாம் நாளின் முக்கியத்துவம் தேசிய இளைஞர் தினம். சரிங்களா? ஜனவரி பன்னிரெண்டு தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. செம்மீன் நாவலை இயற்றியவர் தகழி சிவசங்கரன் பிள்ளை. மெத்தனால் என்னும் ஆல்கஹால் மனித உடலின் எந்த உறுப்பை பாதிக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்கள்ங்க. ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்ற திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்தியவர் அண்ணாதுரை. இந்தியாவின் மிகப்பெரிய மக்னீசியம் தொழிற்சாலை எங்குள்ளது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சேலம்.
Thank you for வாட்சிங் my channel friends. Subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.